இன்னைக்கு நம்ம ஒரு கூலான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னன்னா icecream. கோன் ஐஸ் எப்படி உருவாச்சுன்னு தெரியுமா? ஒரு குட்டி கதை சொல்லவா? 100 இயர்ஸ்க்கு முன்னாடி அமெரிக்காவில் ஒரு வேர்ல்டு ஃபேர் நடந்துச்சான். நம்ம சென்னையில் 4 to 5 days exhibition நடக்கும்ல, அந்த மாதிரி அங்கே நிறைய ஷாப்ஸ் இருந்துச்சான். Rides, magic show, toy shop, icecream shop. Kids எல்லாமே ரொம்ப ஃபன்னாக என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக இருந்தாங்க. அன்றைக்கி ஒரு வீக்கெண்ட்னால எக்ஸிபிஷனில் ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சான். எல்லா கிட்ஸும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்களாம். ஐஸ்கிரீம்லாம் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாம். அப்போது திடீர்னு ஐஸ்கிரீம் ஷாப்பில் கப்பு காலி ஆயிடுச்சான். கிட்ஸ் எல்லாரும் ஐஸ்கிரீம் வேணும் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தாங்களாம். ஐஸ்கிரீமை கையிலையும் வச்சு சாப்பிட முடியாதுல்ல. ஐஸ்கிரீம் விற்கிற அங்கிளுக்கு என்ன செய்யறதுனே தெரிலையாம். திடீர்னு அந்த ஐஸ்கிரீம் அங்கிளுக்கு ஒரு ஐடியா வந்துச்சான். கடகடன்னு போய் பக்கத்தில் இருந்த வேஃபில் ஷாப்புக்கு போய் வேஃபில்ஸ் வாங்கிட்டு வந்தாங்களாம். எல்லார்கிட்டேயும் ரெக்வெஸ்ட் பண்ணி, சாரி சாரி, கப்பு காலி ஆயிடுச்சு, இன்னைக்கு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு வேஃபில்ஸில் ஐஸ்கிரீம் வச்சு கொடுத்தாங்களாம். எல்லா கிட்ஸும் ஐஸ்கிரீம் கிடச்சதுன்னு ஜாலியாக போயிட்டாங்களாம். நெக்ஸ்ட்டு சண்டேவும் நிறைய க்ரௌடு வரோன்னு ஐஸ்கிரீம் அங்கிள் நிறைய கப்ஸ் வாங்கி வச்சுருந்தாங்களாம். ஐஸ்கிரீம் ஷாப்புக்கு வந்த எல்லாரும் கப்பு வேண்டாம், வேஃபில்ஸில் ஐஸ்கிரீம் வச்சு தாங்கன்னு கேட்டாங்களாம். அன்னிலேருந்து தான் கோன் ஐஸ் உருவாச்சான். ஐஸ்கிரீமையும் சாப்பிட்லாம், கோனையும் சாப்பிட்லாம். அதுதான் cone ice. Icecream story பிடிச்சிருந்துச்சா? நெக்ஸ்ட் வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோடு வரேன். பாய் பாய்.